அலாமும் வரமத்து அலகது இல்ல அன்பு மனியத்திற்கு முறையின் நல்லடியார்களே பார்மைய சோதரர்களே அல்லாஹுடைய அலப்புறம் பருமையினால் நான் தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம் அந்த அடிப்படையில முதலூழல்ல சொல்லலாம் சில அவர்கள் பல்லாளுடத்திலே பாதுகாப்ப தேடிய பல்வேறு விஷயங்களை நாம் ஏற்கனவே அறிந்திருக்கின்றோம் அதன் தொடரிலே பாதுகாவல் தேடிய பாதுகாவல் தேடும்படி கற்றுக் கொடுத்த ஒரு தான் உங்களுக்கு நான் இப்போது சொல்ல இருக்கிறேன் அன்னை நாயகி அவர்கள் அறிவிக்கிறார்கள் முஸ்லீம் ஷெரீபினுடைய எண்பத்தி ஆறாவது அதிசராக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நாயகி ஆகியவர்கள் கூறுகிறார்கள் ஒரு நாள் அதில் ராமேஸ்வரர்கள் என்னிடத்திலே வந்தார்கள் என்னுடைய என்னுடைய அறையிலே வந்து தங்கினார்கள் தங்கிய நபி அவர்களை திடீர்னு காணவில்லை ஒருவேளை அவர்கள் வேறு எந்த மனைவினுடைய வீட்டுக்காவது சென்றிருக்கலாம் என்பதாக நான் சென்று பார்த்தேன் எங்கும் இல்லை பெருமானா சொல்லல் அவர்கள் மதீனாவினுடைய மன்னரையான ஜன்னத்தில் பக்தியிலே இருந்து துவா செய்து கொண்டிருந்தார்கள் அப்போது அவர்கள் இந்த துவாவை செய்து கொண்டிருந்தார் என்பதாக கூறுகிறார்கள் எனவே நான் அதை பார்த்துவிட்டு நான் வந்து விட்டேன் அந்த ஒரு நீண்ட அதிச நான் பார்த்த உடனே நான் உடையாது அவர்கள் எனக்கு பின்னால் வந்தார்கள் என்று கேட்பாங்க ஆயிஷாவே உனக்கு அல்லாஹும் ரசூரும் துரோகம் செய்து விடுவார் என்பதாக நினைத்தாயா என்பதாக என்ன நைட்டு காணும்னு தேடி வந்துட்டாங்கல்ல உனக்கு ஏதாவது நான் துரோகம் செய்து விடுவேன் வாகனே கருதினா என்பதாக கேட்பார்கள் ஐஷா நகர் சொல்வார் அப்படி அல்ல காணும் தேடி வந்த பார்க்க சொல்லி என்ன செய்வாங்க போட்டு சொல்லுவார்கள் அப்ப அந்த ஜன்னத்தில் பக்கை என்ற உயர்ந்த ஒரு கபரஸ்தான் உயர்ந்த மன்னரை பெருமானா சிவாசர் சொன்னார்கள் மன் மாத்தபி அகதில் அறமேன் காண ஆமினன் சொல்வார்கள் யார் இந்த இரண்டு ஹரமிலே மூத்தாகிறார்களோ அவர்கள் மருமையினுடைய எல்லா வகையான ஆபத்துகளை விட்டு அச்சமற்றோர் என்பதாக செல்லுரேஸ்வரன் சொல்வார்கள் அல்லாகுத்தாரா நமக்கு அதை அசீவை வழங்குவனாக இப்ப அந்த மன்னரை என்பது அடக்கம் செய்யப்பட்டாலே ஒரு பெரும்பாக்கியம் ஜன்னத்தில் பக்கை என்பது மதீனாவிலே இருக்கிறது ஜன்னத்தில் மஹல்லா என்பது மக்காவில் இருக்கிறது

உன்னுடைய கோபத்தில் இருந்து உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு நான் பாதுகாப்பல் தேடுகிறேன் உன்னுடைய தண்டனையில் இருந்து உன்னுடைய மன்னிப்பை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன் உன்னிடமிருந்து ஏற்படுகின்ற கஷ்டத்திலிருந்து சோதனையிலிருந்து உன்னிடமே நான் பாதுகாப்பேன்னு தேடுகிறேன் மூன்றே விஷயம்தான் தான் இந்த மூன்றுமே மிக முக்கியமானது முதலாவது என்ன கேட்கிறாங்க யாரெல்லாம் உன்னுடைய கோபத்திலிருந்து என்னை பாதுகாத்து உன்னுடைய பொருத்தத்தை வழங்குவாயாக தான் இருக்கும் கோபத்தின் என்னை பாதுகாப்பாயாக பொருத்தத்தை வழங்குவாயாக உண்மையிலேயே அல்லாருடைய கோபம் ஒரு மனிதர்கள் மீது ஏற்பட்டு விட்டால் அவன் மிகப்பெரிய துர்பாகிய சார் இந்த உலகத்திலே ஒரு பெரிய மனிதர்களுடைய கோபம் ஏற்பட்டு விட்டாலே எவ்வளவு பெரிய பாதிப்புகள் ஏற்படுகிறது நேரடியாக மறைமுகமாக எனக்கு எவ்வளவு சிரமங்களை கொடுக்க முடியுமோ அவ்வளவு சிரமங்களை கொடுத்து விடுவார்கள் அப்படி இருக்க நேரத்திலே அல்லாவுடைய கோபம் ஒரு மனிதன் மீது ஏற்பட்டு விட்டால் அவள் எவ்வளவு பெரிய துர்பாகியசாலி அதே நேரத்தில் அல்லாவுடைய கோபம் ஏன் ஏற்படுகிறது அவருடைய பாவத்தினால் ஏற்படுகிறது அப்போ உன்னுடைய கோபத்திலிருந்து கோபத்துக்கு காரணமான பாவத்திலிருந்து எங்களை பாதுகாத்து தருகின்ற அமல்களை செய்கிற பாக்கியத்தை தேக்கூடிய என்பது அர்த்தம் அதெல்லாம் எப்ப கோபப்படுவான் தப்பு செஞ்சதால கோபப்படுவான் அப்ப வந்து உன்னுடைய கோபத்தை ஏற்படுத்துகிற காரியங்களை எல்லாம் நான் செய்து விடாமல் உன்னுடைய பொருத்தத்தை அன்பை பெற்று தருகிற காரியத்தை செய்கிற பாக்கியத்தை குழு என்பதாக நம்ம பொருத்தம் ஏனென்று அன்பு என்பது சொர்க்கத்தை விட உயர்ந்தது ஒரு உருவான நிலவாக என்பவர் அல்லாஹுத்தாலா சொர்க்கத்தின் பாக்கியங்கள் எல்லாம் சொல்லி சொல்கின்றார் சொர்க்கத்தில உயரவரமான வாழ்க்கை இருப்பதை எல்லாம் சொன்னதற்கு பிறகு தாலா கூறுகிறார் இதை விட அல்லாஹுடைய பொருத்தம் மிக பெரியது என்று அல்லாஹு தாலா கூறுகிறார் உண்மையிலேயே இந்த உலகத்திலேயே ஒரு கணவன் மனைவிகள் ஒரு பெற்றோர் பிள்ளைகள் ஒரு உயர்ந்த வாழ்க்கை வாழ்கிறார்கள் உயர்ந்த மாளிகையில சகல வசதியோட வாழ்றாங்க ஆனா அவங்களுக்குள்ள அன்பு இல்லையா அன்பு இல்லையா இல்லாவிட்டா அந்த வாழ்க்கை கஷ்டமான வாழ்க்கை தான் ஒருத்தவங்க ஒருத்தவங்க பிடிக்கல என்ன செய்வாங்க நரக வாழ்க்கை தான் வெளியில பார்க்கறதுக்கு வேணும்னு சொல்றோம் என்ன உள்ள போய் பார்த்தோம்னா அப்படின்னு நரகத்துல கிடக்கா சொல்லுறது அணு அணுவா சாவடிக்கிறார் என்பதா சொல்லுவாங்க சில கடவுளை சொல்லுவாங்க அப்படின்னு என்ன செய்யறதுன்னு தெரியல கட்டியாச்சு வேற வழி இல்லாம ஓட்டிக்கிட்டு இருக்கோம் என்பதாக ஆனா வெளியில நாம என்ன பார்த்தோம் நல்லா வாழ்றாங்க அது ஒரு நரக வாழ்க்கை அதே நேரத்துல ஒரு சிம்பிளா ஒருத்தவங்க வாழ்றாங்க நேசமாக வாழ்கிறார்கள் சொன்னா ஒரு பாக்கியமான வாழ்க்கைதான் ஒரு மாற்றுத்திறனாளியாக என்ன செய்யறார் ஒருவர் என்ன செய்யறாரு ஒரு வண்டியில போறாரு பின்னால மனைவி இருப்பதை சிரிச்சு பேசிட்டு போறாங்க திடுத்து ஜாலியா பேசிட்டு போறாங்க அது ஒரு உயர்தனமான வாழ்க்கை தானே அந்த உடல் ரீதியான குறைகளை மறந்து சந்தோஷமா வாழ்றாங்க அப்ப இந்த உலகத்திலே அன்பு என்பதுதான் மிகப்பெரியது அதை விட அல்லாஹுடைய அன்பு ஒருவருக்கு கிடைத்து விட்டு எவ்வளவு பெரிய பாக்கியம் அதனால என்ன கேட்கிறோம்னா யாரெல்லாம் உன்னுடைய அன்பை தருவாயா உங்களுடைய அன்பை பெற்றுத்தருகிற காரியத்தை எனக்கு வழங்குவாயா அல்லாஹுடைய அன்பை பெற்றுத்தரக்கூடிய நிறைய காரியங்கள் உதாரமா இருக்கிறது சொல்லுவாங்க கோபத்தில் அல்லாஹுடைய கோபம் இருக்கிறது என்ன அர்த்தம் நான் பெற்றோரிடத்தில் நடந்து அவருடைய பொருத்தத்தை பெற்று அதன் மூலமாக பொருத்தத்தை பெற்றுக் கொள்கிற பாக்கியத்தை கொடுப்போம் பெற்றோரிடத்துக்கு ஒழுங்காக நடந்து கொள்ளாமல் அவர்கள் கோபப்பட்டு அதன் மூலமாக உன்னுடைய கோபம் ஏற்பட நீ பாதுகாப்ப இதுதான் இதே மாதிரி அடுத்து இரண்டாவதாக ிக்க தண்டனையிலிருந்து என்னை பாதுகாத்து ஒரு மன்னிப்பை வழங்குவாயார் அவருடைய தண்டனை அவர்களுக்கு எப்ப ஏற்படும் அவருடைய பாவத்தால் ஏற்படுகிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம் எல்லாவற்றுக்கும் அதான் அர்த்தம் அல்ல இவருடைய தண்டனை ஏற்படுத்துகின்ற பாவங்களை விட்டு என்னை பாதுகாத்து விடு என்று சொன்னால் எல்லாவுடைய தண்டனை இறங்க விட்டால் யாராவது தப்பிக்க முடியுமா யாரும் தப்பிக்க முடியாது உலகத்தினுடைய தண்டனையிலே இருந்தா வேண்டும் வர ஒருவன் தப்பிக்கலாம் ஒரு அவனா தெரியாம போய் உட்கார்ந்திருப்பான் இருப்பான் இல்லைன்னா வந்து யாரா ஒரு முக்கியஸ்தர் முக்கியமான புள்ளி போய் ஒழிச்சு வச்சிருப்பாரு உலகத்திலே சாத்தியம் அல்லாவுடன் இருந்து அல்லாவுடைய தண்டனை வந்து ஒருவன் தப்பிக்க முடியுமா முடியாது நூகல் இஸ்லாமுடைய மகன் சொல்வாளோ இல்லையா நூகல் இஸ்லாம் மகனே என்ன செய்யறது நீர் புறப்பட ஆரம்பித்து விட்டது தன்னூர் நீரூற்றுக்கள் புறப்பட ஆரம்பிச்சிருச்சு வெள்ளம் வந்துருச்சு நீ களிமாவை சொல்லி கப்பலை எரிப்பா சாவிலா ஜம் அதெல்லாம் களிமாவெல்லாம் சொல்ல மாட்டேன் நான் மலையிலே ஓடி சென்று நான் என்ன உச்சிக்கு போயிடுவேன் என்பதாக சொன்னான் வாலிப வயசு வயசு போலாறு சொன்னான் அவன் ஓடினான் ஓடிவன் தம்பித்தானா அது என்ன செய்ய ஆறு மாத காலம் இந்த பெய்த மழை இல்லை அப்படின்னு ஆறு மாசம் பெய் பெய்த மழை அந்த மழைக்கு மேல தண்ணி போச்சா அடிச்சுக்கிட்டு போயிட்டான் பார்த்தவரும் கதர்வாரு யா இந்த பிரியும் நகலி யா என்னுடைய மகன் என் குடும்பத்தை சார்ந்தவன் அல்லாஹ் சொல்லுவான் அவன் குருவுடைய குடும்பத்தை சார்ந்தவனே அல்ல அவன் கனிமா சொல்லல் அப்படிங்கிறத அவன் குடும்பத்தை சார்ந்தவனே இல்லைவா அல்லா குத்தலா சொல்லுவாங்க வேணும்னா அல்லாஹுடைய தண்டனை ஒருவனுக்கு ஏற்பட்டு விட்டால் அவன் தப்பிக்க முடியுமா யாரும் தப்பிக்க முடியாது அதைத்தான் அதான் அதைத்தான் பிரிமான துவாவை கட்டுத்திறவையாதுதான் உன்னுடைய தண்டனையில் இருந்து என்னை பாதுகாத்து ஒரு மன்னிப்பு எனக்கு வழங்கி விடுவாயாக என்பதாக மூன்றாவதாக பிரம்மானா சொல்லுவாங்க உன்னிடமிருந்து ஏற்படுகின்ற சோதனைகளில் இருந்து உன்னிடமே நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா சோதனைகளும் அல்லாவிடமிருந்தால் ஏற்படுகின்றது அந்த சோதனைகளுக்கான தீர்வு புகலிடம் அல்லாஹ் தான் இருக்கின்றான் ஏன்னா அந்த உலகத்துல மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்படுகின்ற எல்லா கஷ்டங்களையும் சந்தோஷங்களையும் கொடுப்பு அல்லதான் கொடுக்கிறோம் அப்போ உன்னிடமிருந்து எனக்கு ஏற்படுகின்ற எல்லா வகையான சோதனைகள் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நீக்கி விடு அதை நீக்குகிற சக்தி உனக்குத்தான் இருக்கு அல்லாஹ் இல்லையா வெம் சிஸ்கல்லா பெல்லூரின் பலா காரஷினகும் உனக்கு ஒரு கஷ்டம் வந்தால் அந்த கஷ்டத்தை நீக்க கூடியவர்கள் அல்லாமல் தவறு யார் இருக்கிறார் அல்லாஹு தாரா கேட்பாங்க அப்ப மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்படுகின்ற உன் உன்னுடைய உன் மூலமாக உன்னிடமிருந்து ஏற்படுகின்ற எல்லா வகையான கஷ்டங்களை விட்டும் யாரெல்லாம் நீயே நீ பாதுகாப்பாய் என்று சொன்னால் அல்லா ஒருவனுக்கு ஆகிவிட்டால் இவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா அதனால யூசுப் அலை என்னுடைய வர்நாட்டிலே கூட ராகு தர சொல்லுவான் இல்லையா முதலில் என்ன செஞ்சாலும் யாக்கூபலைஸ்லா அவர்கள் அந்த பிள்ளைகள் மீது நம்பிக்கை வைத்து தான் வைத்துத்தான் இஸ்லாமே அனுப்புவார்கள் போய் கிணத்துல தள்ளிட்டாங்க பத்து பேர் சேர்ந்து ஒரு ஆள் கிணத்துல தள்ளிட்டாங்க அப்பையிலே நான் அடுத்த அந்த உணவை வாங்குவதற்கு செலுகர் நேரத்திலே என்ன செய்யறாங்க ஃபல்லாஹ் ஹைர் உலுஹாப் அஹ் ராகுமே அல்லாவே சிறந்த பாதுகாவலன் அவன் இறக்க முடியவலைவாக என்ன செய்தான் ஐயா யாக்கு அலே இஸ்லாம் அந்த துவாவை ஓதிவிட்டு அனுப்பினார்கள் அல்லாஹு தாலா உணவு பெரிய வாக்கியத்தை கொடுத்தார் அந்த பிரிந்து போன குடும்பத்தை அல்லாஹுத்தாலா ஒன்று சேர்த்தான் காணாமல் போன குழந்தை யூசுப் அலிஸ்லாத்தை அல்லாஹ் கொடுத்தார் மகனுடைய இயக்கத்திலே அழுது அழுது வாடி போன வந்துட்டு தந்தைக்கு கண் பார்வையை கொடுத்தார் அல்லாஹுடைய பாதுகாப்பை எல்லாருமே கேட்டுக் கொண்டே இருக்கணும் இந்த துவாவை அதிகமாக ஓதணும்

இவங்க சொல்றாங்க என்ன சார் நான் மதீனாவுக்கு கல்வி படிக்க போறேன் ஏன்னா மக்காவை கல்வி படித்து முடிச்சுட்டாங்க மக்காவில் இருந்த அறிஞர் இடத்திலாம் கல்வியை படித்து முடித்து விட்டார்கள் மதீனாவில் தான் இம்ம மாணிக்கிற இருக்காங்க அவங்களை கல்வி படிக்க போலான்னு நினைக்கிறாங்க ஒற்றை மகன் தனக்கு ஆதரவாக இருக்கின்ற மகன் கல்விக்காக போறோம்னு சொல்றாரு மகன் அனுப்புறாங்க அதே நேரத்துல மகனுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை ஒரு வியாபார கூட்டம் மதீனாவுக்கு போய் அதோட அனுப்பிவிடுறாங்க அப்படின்னு அப்ப இதை ஓதி அனுப்புனாங்க யாரெல்லாம் நீயே சிறந்த பாதுகாவலன் நீயே இறக்க முடியும் என்பதாக இந்த துவாவினுடைய வரக்கத்தை கொண்டு அலாபுத்தாலாம் அவருக்கு பாதுகாப்பையும் கொடுத்தால் உதவியும் கொடுத்தான் ரஹமுத்துள்ள தன்னுடைய பொறுப்பிலே என்ன செஞ்சாங்க இவங்க போனவரைய பேசுகிற நேரத்திலே அவங்களுக்கு என்ன தனி ஒரு அன்பு ஏற்பட்டு போடுது ஒரு பத்து வயசா இவ்வளவு பெரிய அறிஞராக இருக்கிறவர்கள் சொல்லி தன்னுடைய பாதுகாப்புல வச்சு அவருக்கு தேவையான எல்லா உணவு போக்குவரத்து எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு மூணு வருஷம் கழிச்சு அனுப்பி விடுறாங்க மதீனாவுக்கு வந்து பதிமூணு வயசுல காபத்துல அவங்க இமாம் ஆயிட்டாங்க அப்ப இந்த துவா அவ்வளவு பெரிய ஒரு பாக்கியமானது அப்ப என்ன செய்ய நம்முடைய வாழ்க்கையில இந்த துவா வருக மகோதரன் என்ன அப்படிங்கிற யாரெல்லாம் உன்னுடைய கோபத்திலிருந்து பாதுகாத்து உன்னுடைய பொருத்தத்தை அன்பி வழங்குவாயாக யாரெல்லாம் உன்னுடைய தண்டனையிலிருந்து பாதுகாத்து உனது மன்னிப்பை வழங்குவாயாக மூன்றாவதாக உங்களிடமிருந்து ஏற்படுகின்ற எல்லா வகையான சோதனைகளை விட்டு பாதுகாத்து பாதுகாப்பை உதவி வழங்குவாயாக இந்த துவாவி நாம் போதி வர வேண்டும் இதை கேட்டை தெரிவிக்க